ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். போதி ஜோதிடத்தில் நிறைய வீடியோ போடுறோம். ரிஷபராசிக்கு குரு வந்து உங்கள் ராசிக்கு வராரு. இவ்வளோ நாளாக வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயசானத்தில் இருந்தார். ஏகப்பட்ட செலவு பண்ணீங்க. சுப செலவு, வீட்டு செலவாக இருந்தாலும் சரி, வெளி வட்டார செலவாக இருந்தாலும் சரி, சுப செலவாக பண்ணீங்க. கையில் உள்ள காசு பணத்தெல்லாம் கரைச்சார். பேண்ட் பாக்கெட்லேயும் சரி, சட்டை பாக்கெட்லேயும் சரி, காசு இருக்க முடியல, எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறப்போகுது. ராசிக்கு வராரு. ஜென்மத்தில் குரு கோச்சாரத்தில் இருக்கிறது அந்தளவுக்கு நல்லது இல்லைம்பாங்க. ஏன்னா கோச்சாரத்தில் வந்து ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடாது. பொதுவாக ராசிக்கு வந்து குரு வந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல அமைப்பு தான். ராசியில் சம்மந்தப்படுறது வந்து நல்ல விதமாக இருக்கப்படாது. இருந்த போதிலும் அந்த வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபாடு இருக்கும். வீடு கொடுத்தவன் யார்? உங்கள் ராசிநாதன் தான். யார்? சுக்கிரன். சுக்கிரன் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி குருவுடைய நிலைப்பாடு இருக்கும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து 1 8 கூடை 1 6 குடைவன். ராசிநாதன் அவர் தான், உத்தியோகஸ்தானாதிபதி அவர் தான். அவருடைய நிலைப்பாடு அடுத்தடுத்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் குரு கொடுப்பாரு. அதுபோக உங்கள் நட்சத்திரத்தில் உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம், ஏன்னா உங்கள் ராசியில் தான் குரு இருக்கிறாரு. உங்கள் ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. கிருத்திகை 2, 3, 4 சூரியனுடைய நட்சத்திரம், அடுத்து ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம், அதுக்கடுத்து வந்து செவ்வாய் மிருகசீரிசம் நட்சத்திரம், கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு 4 கூடிய நட்சத்திரம், அதுக்கடுத்து ரோகிணி உங்கள் ராசிக்கு 3 கூடிய மாரகாதிபதி நட்சத்திரம், அடுத்து வந்து செவ்வாய் ராசிக்கு வந்து 7 12 கூடிய நட்சத்திரம். இதில் தான் குரு போகிறாரு. சரியா? குரு இதில் போகிறது வந்து சூரிய நட்சத்திரத்தில் போகிறது வந்து ஒரு வகைக்கு நல்லதான். சந்திர நட்சத்திரத்தில் போகிறது அந்த வகைக்கு நல்லதாக பார்க்கப்பட மாட்டாது. செவ்வாய் நட்சத்திரம் வந்து மிருகசீரிசம் வந்து ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுக்கும். சரியா? ரிஷபத்தில் ஜென்மத்தில் குரு இருக்கிறது வந்து நிலை மாற்றம், கலகம், மந்த நிலை இருக்கும். சரியா? இதுதான் கோச்சார அமைப்பில் உள்ள பலன்கள். ஆள் மந்தமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க, கொஞ்சம் சோர்ந்து போய் தான் இருப்பீங்க. நிலை மாற்றம் இருக்கும். உங்கள் நிலைப்பாட்டில் சில மாற்றத்துக்கு உட்பட்டு தான் இருப்பீங்க. சரியா? குடும்பத்திலும் சில பிரச்சனைகள், கலகம் இருக்க தான் செய்யும். இது தனிப்பட்ட முறையில் உங்களுக்குள்ள அமைப்பு. அதுபோக ஜனன ஜாதகத்தில் குரு வளர்த்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜனன ஜாதகத்தில் குரு வந்து பொதுவாக நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா குரு பயிற்சி வந்து நல்லாயிருக்கும் இப்போதைக்கு. மாறாக ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா குரு பயிற்சி நல்லா இருக்காது. இதுதான் உண்மையான சாத்வதம். இதை நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. குரு பயிற்சி வந்து ராசியை வச்சு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராசிக்கு சொன்னாலுமே சரி, கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். கரஸ்பாண்டிங் டு ஜுயசாதகம். ஜுயசாதகத்துக்கு வந்து கரஸ்பாண்டிங்காக தான் கிரகங்கள் கோச்சாரத்தில் பலன் கொடுக்கும். ஏன்னா அங்கேருந்து தான் எல்லாமே வருது. நீங்கள் பிறக்கும்போது கோச்சாரத்தில் என்ன நிலைமை இருக்கோ அதை தான் ஜாதகமாக எழுதியிருக்கிறாங்க. அதே கிரகங்கள் தான் இப்போ வந்து மாறி இருக்குது, அவ்வளோதான். 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இருந்தீங்கன்னா அதே கிரகங்கள் இப்போ 30 வருஷத்துக்கு பின்னாடி இருக்குது, மாறி மாறி சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் இருக்கணும். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருந்தாலுமே குரு 2, 5, 7, 9, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாக அவர் வந்து பயிற்சி ஆகும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். கெட்ட பலன்களை கொடுக்குறாரு இல்லையோ, ஓரளவு மத்தியம பலன்களை கொடுப்பார். 2ஆம் இடம் மிதுனத்தில் இருந்தால் நல்லது, 5ஆம் இடம் கன்னியில் இருந்தால் நல்லது, 7ஆம் இடம் விருச்சிகத்தில் இருந்தால் நல்லது, 9ஆம் இடம் மகரத்தில் இருந்தால் நல்லது, 11ஆம் இடம் மேசத்தில் இருந்தாலும் நல்லது. இப்படி அமைப்பில் இருந்தாருன்னா குரு உங்களுக்கு ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். இது வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன். அதாவது இப்படி இருந்தாருன்னா குரு வந்து ஜென்மத்தில் இருந்தாலும் ராசியில் இருந்தாலுமே ஓரளவு உங்களுக்கு கெடுக்க மாட்டார், நல்ல அமைப்பை கொடுப்பார். ஓகே, இப்போ ஜென்மத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து அவர் 8, 11 கூடியவர் தான். அஷ்டமாதிபதி ராசியில் இருக்கிறாரு. அஷ்டமாதிபதி ராசியில் இருக்கிறது வந்து தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தேகம் வலிமையாக இருக்கும், எந்த ஒரு காரியத்தையும் நல்லா செய்வீங்க, உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக 11 கூடியவன் ராசியில் இருக்கிறதுனால மூத்த சகோதரனுக்கு நல்லா இருக்கும், மூத்த சகோதர வழியில் நல்ல ஆதரவு இருக்கும், குடும்பத்தில் ஒரு லாபகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, கையில் பொருளாதார விஷயத்திலும் சரி, ஓரளவு பணப்புழக்கம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து நல்லபடியாக இருப்பாங்க. ரிஷபராசி நேயருடைய குழந்தைகள் வயதுக்கேற்ற மாதிரி, உங்கள் குழந்தைகளுக்கு என்ன வயசுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த குழந்தைகளுடைய வயதுக்கேற்ற வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். வாட்டர் மேபி குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷப்படுவீர்கள். ஓகே, இப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து முதல் வீட்டிலே இருக்கிறார், ராசிலே இருக்கிறாரு. வாழ்க்கையில் தொழில் சார்ந்த வாழ்க்கையில் மகத்தான வெற்றி இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும். அதுபோக குரு வந்து சுபஸ்தானம், தொழில் முன்னேற்றத்துக்கு வந்து நல்ல அமைப்பை கொடுப்பாரு. இந்த சூழ்நிலையில் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும். சரியா? கொஞ்சம் தடமாற்றம் இருந்தாலுமே பலன்கள் வந்து சாதகமாக தான் பார்க்கப்படுகிறது. பணம் விஷயமா, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். கிடைக்கிற வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நிதி ஆதாயத்தை, ஃபினான்ஷியல் கண்டிஷனை இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் நிலைமைப்படுத்தலாம். முதலீடு செய்வதற்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பணத்தை சேமித்து வைக்கலாம். அப்படி சேமித்து வச்சிங்கன்னா அது ஃபியூச்சருக்கு, எதிர்காலத்துக்கு வந்து நல்லது ஒரு அமைப்பாகவே இருக்கும். இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாதகமாகவே இருக்கும். சரியா? உறவு முறையில் கொஞ்சம் தீவிரமாக இருப்பீங்க. உறவை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போவீங்க. குடும்பமாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு இணக்கமாக இருப்பீங்க, திக்காக இருப்பீங்க. சரியா? திக்காக இருந்து உறவுகளை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. அது நல்ல விதமாக இருக்கும். குடும்பத்துக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவீங்க, டயத்தை நிறைய செலவு பண்ணுவீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. குடும்ப உறுப்பினரோடும் கோயில் குளம், தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லா சிறப்பாக தான் இருக்கும். சரியா? சீரான உணவு பழக்க வழக்கத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உடல் நலம் வந்து நல்லபடியாக இருக்கும். யோகா தியானம் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். மனதில் ஒரு ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். குரு வந்து ஒரு ஆன்மீக கிரகம் அல்லவா, ஆன்மீக எண்ணத்தை அதிகரிப்பார். இதன் காரணமாக வந்து மத நடவடிக்கைகள், நீங்கள் சார்ந்த மதத்தில் நல்ல ஈடுபாடாக இருப்பீங்க. கோயில் புனஸ்காரம், கைங்கரியம், உழவாரப்பணி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு நல்லா இதை கொடுப்பீங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரிச்சா? பொதுவாக வந்து இது குரு பொன்னானன் அப்படிங்கிறதுனால நகையை யூஸ் பண்ணல. நீங்கள் கையில் மோதிரம் போட்டுக்கலாம், தங்க மோதிரம் போட்டுக்கலாம், கழுத்தில் தங்க செயின் போட்டிங்கன்னா குருவுடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து குரு உங்கள் ராசியில் இருந்துக்கிட்டு 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5, 7, 9ஆம் இடங்கிறது வந்து முக்கியமான இடங்க தான். 5ஆம் இடங்கிறது ஒரு கோணம், 7ஆம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம், 9ஆம் இடங்கிறது வந்து ஒரு கோணம் தான், பாக்கியஸ்தானம் தான். ஸோ குரு பார்க்குற இடம் வந்து மொதல் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இதை வந்து குரு பார்க்குறது நல்லதான். குழந்தைகளிடம் வந்து நல்ல இணக்கமாக இருப்பீங்க. கருத்து வேறுபாடு மறையும். குழந்தை விஷயத்தில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. புதிய வீடு மனை வாங்குவதற்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நினைத்ததை முடிப்பீங்க. பொழுதுபோக்கு விஷயத்தில் நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும். ஆள் நல்ல ஃபன் ஜாலியாக கேலியும் கிண்டலுமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கைகூடும். சரியா? அவர் வந்து ராசியில் இருந்துக்கிட்டு 5ஆம் இடம் கேதுவை பார்க்குறாரு. கண்ணியில் இருக்க கேதுவை பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துல ஒரு சர்ப்பகிரகம் இருந்து புத்திர பாக்கியத்தை தட்டிகிட்டே இருந்துச்சு. இப்போ குரு பார்க்குறது வந்து கேல யோகம், புத்திர சந்தானம் கிடைக்கிறதுக்கு நல்ல கூடுதல் காரணமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 7ஆம் பார்வையை பார்க்குறாரு, கலசர ஸ்தானத்தை பார்க்குறாரு. நல்ல விசேஷம் தான். கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். இது வரைக்கும் 7ஆம் இடத்துக்கு சனி பார்வை வேறு இருக்குது. சனி வேறு 10ஆம் பார்வையால் விருச்சிகத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர் விஷயத்தில் சில சுணக்கம் இருக்குது. இப்போதைக்கு இருக்குது, இனிமேலும் இருக்கும். மார்ச் 2025 வரைக்கும் இருக்கும், சனி பயிற்சி ஆகிற வரைக்கும். ஆனால் குரு இப்போ பார்க்கறதுனால அது அந்த நிலைமையெல்லாம் சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. சரியா? பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். தனிப்பட்ட சுபகாரியங்கள்லாம் கைகூடி வரும். குடும்பத்தில் வந்து நின்று போன திருமண அமைப்புகள், சில விசேஷங்கள்லாம் மழை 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 நடக்கும். மடை திறந்த வெள்ளம் போல் மழை மழை நடக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். திருமணம் ஆதவர்கள் திருமணம் நடக்கும். அது மாதிரி நெருங்கியவர்கள், உங்களுக்கு வேண்டியவர்கள், நெருங்கியவர்கள்கிட்ட சில மாற்றங்கள் உருவாகும். மறைமுக வருமானம் இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கும். அரசு வரியிலிருந்து வந்த தாமதங்கள்லாம் விலகும். அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் கமிஷன்லாம் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க. நண்பர்கள்கிட்ட நல்ல இணக்கமாக இருப்பீங்க. நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? நீங்கள் தவறிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் தேடி வரும். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சொந்த பந்தத்தோட ஆதரவு இருக்கும். சொந்த பந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ரிலேஷன் சர்க்கிளில் ஒரு இணக்கம் இருக்கும். இலகுவ மனப்பான்மை இருக்கும். அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு வேண்டிய இடத்த பார்க்குறாரு. மகரத்தை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு தான். பொதுவாக ரிஷபத்துக்கு வந்து மகரம் மேட்சிங் ஆகிற இடம் தான். ஸோ அருமையாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் நல்லாயிருக்கும். ஃபினான்ஷியல் கண்டிஷன் நல்லபடியாக இருக்கும். அதே போக நெருக்கடியான சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சரியா? இப்போ தர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. தர்மஸ்தானம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் தர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழி ஏற்றம் நல்லாயிருக்கும். தகப்பனால் ஒரு பிரயோஜனம் இருக்கும். உங்கள் தகப்பன் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். தகப்பன் வழி உறவு நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வர அமைப்பு இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள்லேருந்து வந்த தடைகள், காரிய தடைகள்லாம் சரியாகி அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி மிகச்சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள வரும்.
பயணங்கள் மூலியமாக சில லாபங்கள் இருக்கும். சோசியல் ஒர்க்கில் இருக்கிறவங்க, சமுதாயம் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அரசியல்வாதிகளும் கொஞ்சம் குறிப்பிட்ட அளவுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். குரு வந்து ஜென்மத்திலே இருக்கிறாரு, ராசியிலே இருக்கிறதுனால பேச்சுக்கள், உங்கள் பேச்சு வந்து கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். சில அசுப பலன்கள் இருந்தாலுமே பேச்சுக்கள் நல்லபடியாக இருக்கும். சஞ்சலப்படுவீங்க, அதை தவிர்த்துருங்க. சரியா? அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோ அப்படின்னு 1008 குளறுபடியில் இருப்பீங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக இருப்பீங்க. உடன் இருப்பவர்களால் சில நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும். சரியா? உத்தியோகத்திலும் சரி, சில நேரங்களில் குடும்பத்திலும் சரி கொஞ்சம் நெருக்கடி சூழ்நிலை இருக்கும். அதை வந்து கொஞ்சம் சமாளிச்சுக்கணும், பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதுபோல் நல்லா சேவிங்ஸ் பண்ணுவீங்க, சேமிப்பெல்லாம் நல்லபடியாக கைகூடும். மற்றவங்களை நம்பி இருக்காதீங்க, நீங்கள் நீங்களாகவே இருங்க. ரிஷபராசினியர்கள் மற்றவங்களை நம்பி இருக்காதீங்க. அந்தந்த காரியத்தை நீங்களே செய்யுங்க. மற்றவங்க பார்ப்பாங்கன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். உங்கள் காரியத்தை நீங்களே செய்யுங்க. மனதில் சில புதுவிதமான எண்ணங்கள் வரும், சிந்தனைகள் வரும். எப்பயுமே விவேகத்தோடு இருக்கணும். ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. ஒரு தடுமாற்றம் வரத்தான் செய்யும். ஸோ கவனமாக இருக்கணும். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் அது இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் குரு வந்து சில சேக்கிங் பண்ணுவார். அதாவது நான் முதல்ல சொன்னேன், நிலை மாற்றம், நிலை தடுமாற்றம் இருக்கும். அப்படி போகலாமா இப்படி போகலாமான்னா ஒரு ஆசிலேச மைண்ட்லேயே இருப்பீங்க. அதை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து குரு 3 நட்சத்திரத்தில் போகிறாரு. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரிஷம். அவர் வந்து 1/5/2024 11/6/2024 வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறாரு. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வெளிவட்டார பயணங்களை குறைச்சிக்கணும். மாணவர்கள் வந்து கவனமாக படிக்கணும். படிப்பில் சில டிஸ்டர்பன்ஸ் ஆகும். வண்டி வாகனத்தில் பழுதுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயங்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் யோசனை பண்ணி செய்யணும். வியாபாரம், தொழில் இதில் வந்து ஆலோசனை வாங்கிக்கணும். மற்றவங்களோட ஆலோசனை வாங்கிட்டீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து குரு வந்து 12/6/2024 18/8/2024 வரைக்கும், அதுக்கடுத்து 12/2/2025 4/4/2025 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருப்பார். என்ன இடையில அவர் வக்கரமாகி மறுபடியும் நிவர்த்தி ஆவார். அதனால தான் ரெண்டு விதமாக போவார். ஓகே, இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கலில் குறைச்சிக்கணும். கொடுக்கல் வாங்கலில் வந்து நிதானமாக இருக்கணும். யாருக்கும் முன்ஜாமீன் எதுவும் கையெழுத்து போடக்கூடாது. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் சில தடைகள் இருக்கும். அந்த தடைகள் வந்து உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுபோக வந்து மனதளவில் எதிர்காலத்தை பற்றி சில திட்டங்களும் உருவாக்குவீங்க. உங்கள் பேச்சுக்கு அந்த அளவு மதிப்பு இருக்காது. சகோதர வழியில் ஆதரவு இருக்காது. இருந்தபோதிலும் கொஞ்சம் கையில் காசு பணம் இருக்கும், அதை சேமிப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோஹிணி நட்சத்திரத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் நட்சத்திரம் வந்து மாரகாதிபதி நட்சத்திரம். சந்திரன் வேறு வளர்பிறை தேய்பிறையில் இருப்பார். அதில் வந்து முக்கியமாக தேய்பிறை காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கடியை கொடுப்பார். சரியா? அதனால் ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வச்சு தான் சொல்கிறாங்க, ஜென்மத்தில் குரு, ராசியில் குருன்னா நல்ல பலன்கள் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அது அப்படியே தொட்டு தொட்டு வருது. ஓகே, அடுத்து குரு வந்து 19/8/2024 14/10/2024 வரைக்கும் மிருகசிரிச நட்சத்திரம். அதுக்கடுத்து 5/4/2025 10/5/2025 வரைக்கும் மறுபடியும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் போவார். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து மற்றவங்களோட ஆலோசனை வாங்கிக்கணும். சரியாக எடுத்தேன் கவிழ்த்தேன் இருக்கக்கூடாது. மற்றவங்க சொல்கிறத கேளுங்க. ஆடம்பர செலவு பண்ணாதீங்க, வீண் விரயங்கள் பண்ணாதீங்க. வியாபாரத்தில் போட்டி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டியெல்லாம் சந்தித்தாதான் வெற்றி பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருந்தால் தான் முன்னேற முடியும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். சில பேர் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து குருவின் வக்கர காலம் ஒன்று இருக்குது. குரு வக்கரம் அடைவார், உங்கள் ராசியிலே வக்கரம் அடைவார். ராசியில் வக்கரம் அடைஞ்சு 12ஆம் இடத்தை நோக்கி போகிறதுனால 15/10/2024 இருந்து 11/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 மாத காலம் வக்கர நிலையில் இருப்பார். வக்கர நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். கவனமாக இருக்கணும். இருந்தபோதும் குடும்ப தேவைகளை பூர்த்தி வைப்பீங்க. குழந்தைகள் வழியில் சுப செலவுகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா 12ஆம் இடத்தை நோக்கி போகிறதுனால கொஞ்சம் விரயமாகும். கணவன் மனைவிக்கிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பீங்க. ஓரளவு வந்து உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் குரு வந்து ராசியில் வக்கரம் அடைகிறது வந்து நல்ல விதமாக இருக்காது. கவனமாக இருக்கணும் அந்த காலகட்டத்தில். ரிஷபராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் குடும்பத்தின் கண்கள். வாயை குறைச்சிக்கணும். பேசுகிறத வந்து ரொம்ப கண்ட்ரோலாக பேசணும். குடும்ப விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். சரியா? அதே மாதிரி சில நெருக்கடிகள் இருக்க தான் செய்யும். நெருக்கடிகளை வந்து சாதகமாக கையாளணும். வேலை வாய்ப்புகள் வந்து சாதகமாக இருக்கும். உடன் இருப்பவங்க வந்து ஒரு பாராமுகமாக இருப்பாங்க. யார் எப்படின்னு இந்த காலகட்டத்தில் நல்லா தெரிஞ்சுக்கிருவீங்க. அதே மாதிரி எதுலேயும் நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக தான் செய்யணும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாமான்னு குடும்பத்தில் ஒரு எண்ணங்கள் வரும். மற்றவங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் தக்க வச்சுக்கணும். சரியா? மற்றவங்களுடைய தனிப்பட்ட உரிமையில தலையிடுறதை தவிர்க்கணும். நீங்கள் உண்டு வேலை மட்டும் இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பிறர் விஷயத்தை தலையிடாமல் இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு, புதுசாக திருமணமானவர்களுக்கு ஒரு சந்தோஷ காலமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகளை பற்றி ஒரு கவலைகள் இருக்காது. பிள்ளைகளை பற்றிய ஒரு சந்தோஷம் மனசில் வரும். மாணவ செல்வங்கள், ரிஷபராசி மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. படிப்பு பாடப்புத்தகத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும். குழப்பமெல்லாம் குறையும். டீச்சர்ஸ் பேச்சை கேளுங்க, அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தொலைத்தொடர்பு துறையில் இருக்கிறவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட ஆர்வம் இருக்கும். விளையாட்டு விஷயத்தில் நிதானமாக இருக்கணும். அதுபோக சயின்ஸ் சம்மந்தப்பட்ட, சோசியல் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். கூடுதலாக வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சரியா? உத்தியோகம் சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் எதுவும் உங்களுக்கு வச்சாங்கன்னா அதில் சாதகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து கவர்மெண்ட் வேலையிலும் சரி, தனியார் வேலையில் எங்கே வைக்கிறாங்கன்னு தெரியல, கவர்மெண்ட் வேலையில் இந்த எக்ஸாம் வைப்பாங்க. சர்வீஸ் போனோம்னா மேலே ப்ரொமோஷன் போனோம்னா ஒரு சின்ன எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றவங்ககிட்ட அனுசரித்து போகணும். சிலருக்கு வந்து இடமாற்றம் இருக்கும். திடீர் டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களும் மிக சாதகமாக பார்க்கப்படுகிறது. வியாபார பெருங்குடி மக்கள், வியாபார குடிமக்களுக்கு ஆதாயம் இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்து வந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சந்தை மார்க்கெட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும். மற்றவங்க எதுவும் விஷயம் சொன்னாங்கன்னா அதில் உண்மையான நிலையில் ஆராய்ஞ்சு பார்க்கணும். பிறர் சொன்னதை அப்படியே நம்பக்கூடாது. அதில் வந்து எப்படி இருக்குது, உண்மை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிக நாடி மிக்க குலன்னு சொன்ன மாதிரி பிறர் யார் சொல் அது என்ன சொல்லுவாங்க, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்ன மாதிரி மற்றவங்க என்ன சொன்னாலும் அதில் வந்து என்ன இருக்குது, உண்மை இருக்குது, அதை பார்த்து செஞ்சாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லபடியாக இருக்கும். ஜவுளி மருந்து பொருட்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். விவசாய பணிகளில் ஆர்வம் இருக்கும். ஓகே, கலைஞர்கள் சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயல் இசை, நாடகம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். கிரியேட்டிவ் மைண்டில் இருப்பீங்க. மற்றவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். வெளி வட்டாரத்தில் ஒரு மதிப்பு இருக்கும். செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அதுலேருந்து சோர்வமெல்லாம் சோர்வு போய் ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷூட்டிங் விஷயமா வெளிநாட்டு போயிட்டு வருவீங்க. இல்லைன்னா வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு சிக்கல் குறையும். சில மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்களால் சில வாய்ப்புகள் வரும். இழுபறியான காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு அதிகாரிகளிடமிருந்து கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். தொண்டர்கள் வந்து உங்களை நல்லபடியாக வச்சுக்கிருவாங்க. தொண்டர்கள் ஒத்துழைப்பால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்குது. ரிஷப ராசியில் அரசியல்வாதிகளுக்கு 2024 குரு பயிற்சி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பயிற்சி வந்து மனதில் புதுவிதமான எண்ணங்களை கொடுக்கும். சரியா? சுபகாரியங்களில் சுபகாரியங்கள் செய்வீங்க. வெளிநாடு வெளி மாநில சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இதுதான் குரு பயிற்சியுடைய முக்கியமான சாராம்சம். கவனமாக இருக்கணும். சரியா? நீங்களாக இருக்கணும். தற்பெருமை ஆகக்கூடாது. அடக்கமாக இருக்கணும். சரியா? அடக்கமாக நீங்களாக இயல்பாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சில நேரத்தில் குரு வந்து உங்களை டியூன் பண்ணி விடுவார். சரியா? அதனால் அதுக்கு ஆட்பட்டு தாட் பூட் தடால்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆகும். அதனால் இயல்பு நிலையை மாற்றாதீங்க. இயல்பாகவே இருங்க. வழிபாடு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை கும்பிடுங்க. சித்தர்கள் சமாதிக்கு போங்க, ஜீவ சமாதிக்கு போங்க. அங்கே போய் உங்கள் குறைகளை சொல்லிட்டு வந்தீங்கன்னா மனதுக்கு ஒரு ஆறுதல் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சமய சான்றோர் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். காஞ்சி மகா பெரியவா, ரமண மகரிஷி, யோகி ராம்சூரத்குமார், சத்யஸ்ரீ சாய்பாபா, ராமலிங்க சுவாமிகள், இந்த சமய சான்றோர்கள் படத்தை வீட்டில் வச்சு பூஜித்தீங்கன்னா வியாழக்கிழமை நல்லபடியாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் சுத்தமாக இருக்கணும். மஞ்சள் ஆடை இல்லைன்னா சந்த கலர் ஆடை உடுத்திக்கலாம். ஷர்ட் போட்டுக்கலாம். அந்த கலரில் கையில் மஞ்சள் கயிறு கட்டிக்கலாம். வியாழக்கிழமை புலால் உணவை தவிர்த்துருங்க. நான்வெஜ் சாப்பிட தவிர்த்துட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு ராசியில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை பார்த்துக்கணும். குரு ராசியில் இருந்தாலுமே அவர் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி ராசியில் இருக்கிறது வந்து சில குடைச்சலை கொடுக்க தான் செய்வார், இல்லைன்னு சொல்ல முடியாது. வம்பு வழக்கு பிரச்சனைகள் கொடுப்பார். ஜனன ஜாதகத்தில் சரியில்லைன்னா அதை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் அகச்சுத்தியாக இருக்க வேண்டும். மனதாலும் நினைவாலும் செயலாலும் சிந்தனையாலும் சுத்தமாக இருந்தீங்கன்னா சிறப்பான காரியம் நடக்கும். நல்ல இதை கொடுப்பாரு. வாட்டர் மேபி அவர் வந்து ரிஷபத்தில் பகைமைத்தன்மை பெற்று தான் இருக்கிறாரு. சரியா? சுக்கிர வீட்டில் தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் ரிஷபத்தில் இருக்கிற குரு வந்து ஒரு திட்டமிட்ட காரியத்தை செய்ய வைப்பார். காரியத்தில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். அவர் பார்க்குற இடம் வளப்படும். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக 5ஆம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்க்கறதுனால கேல யோகம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடம் வளர்க்குது. 5 கூட போதும் நல்ல நிலைமைக்கு வந்தார்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோல் குரு பார்க்குற இடத்துடைய கிரகங்கள், அதாவது அவர் 5ஆம் பரிவாள கன்னியை பார்க்குறாரு, 7ஆம் பரிவாள விருச்சிகத்தை பார்க்குறாரு, செவ்வாய் வீட்டை பார்க்குறாரு. செவ்வாய் வீட்டை பார்க்குறது சிறப்பு தான். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து குருவுக்கு புரிதல் உள்ள கிரகம் தான். செவ்வாய் எந்த நிலை எப்போல்லாம் நல்ல நிலைமைக்கு போகிறாரோ அப்போல்லாம் விருச்சிக ராசினியர்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பாரு. அதுக்கடுத்து சனி பகவானை பார்க்குறாரு. சனி பகவான் மாற மாட்டார். இந்த வருடம் முழுக்க அவர் மாற மாட்டார். சரியா? இருந்த போதிலும் சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. குருவுடைய நட்சத்திரத்தை போகிறதுனால உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக ரிஷபராசிக்கு சனி பகவான் வந்து ராஜயோகாதிபதி, கெடுக்க மாட்டார். சரியா? கெடுக்க மாட்டார், நல்லாயிருக்கும். ஸோ மகரத்தை பார்க்குறது ரொம்ப நல்ல அமைப்பு. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொட்டகாரியம் தொடங்கும், மகாலட்சுமி யோகம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு. இந்த குரு பயிற்சி வந்து ஒரு 100க்கு 60 மார்க் போடலாம். ஜென்ம குரு தான். ஜென்ம குரு வந்து நிலை மாற்றம், கலகம், மந்த நிலை இருக்க தான் செய்யும். சரியா? அதை நீங்கள் மாற்றிக்கணும். சரியா? மாற்றிக்கிட்டு இயல்பாக இருக்கணும். சில விஷயத்தில் ஜூட்டிக்காக சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.